ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக object type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பெயர்ச்சொல் அப்படின்னா என்ன, எத்தனை வகையான பெயர்ச்சொற்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி 221, பெயர்ச்சொற்களை எத்தனை வகைப்படுத்தலாம்? பெயர்ச்சொற்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னா 6 வகையாக பிரிக்கலாம். 221க்கான பதில் ஆப்ஷன் பி 6. கேள்வி 222, பொருளை குறிக்கிற பெயர் என்ன? பொருளை குறிக்கிற பெயர் பொருட்பெயர். 222க்கான பதில் ஆப்ஷன் ஏ பொருட்பெயர். கேள்வி 223, மதுரை என்பது டேஷ் பெயர். மதுரை அப்படிங்கிறது என்ன பெயர்? இடப்பெயர். ஒரு இடத்தை குறிக்கிறதுக்கான பேர் தான் மதுரை அப்படிங்கிறது. அதனால் அது இடப்பெயரில் வரும். கேள்வி 224, முழுமையான ஒன்றின் பகுதிகளை குறிப்பது எது? முழுமையான ஒன்றின் பகுதிகளை குறிப்பது சினை. கேள்வி 224க்கான பதில் ஆப்ஷன் பி சினை. கேள்வி 225, ஓரிடத்தை குறிப்பது டேஷ் அப்படின்னு பேர். ஒரு இடத்தை குறிக்கிறதுக்கு என்ன பேர்? இடத்தை குறிக்கிறது இடப்பெயர் அப்படின்னு பேர். 225க்கான பதில் ஆப்ஷன் சி இடப்பெயர். கேள்வி 226, பூங்கொடி பூ பறிக்கிறாள் இத்தொடர் உள்ள பூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 226க்கான பதில் ஆப்ஷன் பி சினைப்பெயர். கேள்வி 227, கண் காது மூக்கு நாக்கு இது எந்த வகையை அடங்கும், என்ன வகையான பேர் அப்படின்னு பார்க்கும் பொழுது 227க்கான பதில் சினைப்பெயர், உறுப்புகளை பற்றி சொல்கிறது. கேள்வி 228, குணப்பெயருக்கு வழங்கப்படுகின்ற வேறு பெயர் என்ன? குணப்பெயருக்கு என்ன சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா பண்பு. ஒரு பண்பு பற்றி சொல்கிறதுனால பண்பு பேர் அப்படின்னு அழைக்கப்படுது. கேள்வி 229, ஆடல் பாடல் என்பது டேஷ் பெயர். ஆடல் பாடல் அப்படிங்கிறது என்ன பேர்? 229க்கான பதில் ஆப்ஷன் டி தொழில் பெயர். கேள்வி 230, வேலூர் நாமக்கல் அப்படிங்கிறது என்ன பேர்? வேலூர் நாமக்கல் அப்படிங்கிறது இடப்பெயர். ஒரு இடத்த பற்றி சொல்கிறதுனால வேலூர்ன்றது ஒரு இடம், நாமக்கல் அப்படின்றது ஒரு இடம். ஒரு இடத்தை பற்றி சொல்கிறதுனால அது இடப்பெயர். கேள்வி 231, சதுரம் இது என்ன பேர்? சதுரம் அப்படின்னு எந்த பேரில் வரும்? 231க்கான பதில் சதுரம் அப்படிங்கிறது ஒரு குணத்தை குறிக்கக்கூடியது, அதனால் அது குணப்பெயர் அப்படின்னு வரும். 231க்கான பதில் ஆப்ஷன் சி குணப்பெயர். கேள்வி 232, கீழ்கண்டவற்றில் எது காலப்பெயர்? காலப்பெயர் எது? 232க்கான பதில் ஆப்ஷன் டி நண்பகல் அப்படிங்கிறது காலத்தை குறிக்கக்கூடிய பேர். 233 டேஸ் அசைகிறது. என்ன அசைகிறது? 233க்கான பதில் கொடி அசைகிறது. ஏ தான் கரெக்டு. கேள்வி 234, டேஷ் பூசை நடக்கிறது. பெயர்ச்சொல்லை நிரப்புக. என்ன பூசை நடக்குது? 234க்கான பதில் ஆப்ஷன் பி தினமும் பூஜை நடக்கிறது அப்படின்னு வரும். கேள்வி 235, டேஷ் பள்ளிக்கு விடுமுறை. என்ன பள்ளிக்கு விடுமுறை அப்படின்னா 235க்கான பதில் ஆப்ஷன் சி நாளை பள்ளிக்கு விடுமுறை. 236, டேஷ் உடைந்து விட்டது. பெயர் சொல்லின் நிரப்புக. என்ன உடைந்து விட்டது? 236க்கான பதில் ஆப்ஷன் ஏ அணை உடைந்து விட்டது. ஏ தான் கரெக்டு. கேள்வி 237, செய்யும் தொழிலை குறிக்கிற பெயர்கள் என்ன? செய்யும் தொழிலை குறிக்கிற பெயர்கள் தொழில் பெயர். 237க்கான பதில் ஆப்ஷன் சி தொழில் பெயர். கேள்வி 238, கண்ணன் நாற்காலி என்பது இது என்ன பேரில் வரும்? 238க்கான பதில் பொருளை குறிக்கிறதுனால பொருட்பெயர். சி தான் கரெக்டு. 239, மூன்று கோணங்களை உடையது எது? மூன்று கோணங்களை உடையது முக்கோணம். பி தான் கரெக்டு. கேள்வி 240, கீழ்கண்டவற்றில் எது இடப்பெயர்? இடப்பெயர் என்ன வரும்? 240க்கான பதில் மதுரை அப்படிங்கிறது ஒரு இடத்தை குறிக்கிறதுனால அது இடப்பெயர். இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.